ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம சாரி ப்ளவுஸில் பேட்டர்ன் போடும்போது இந்த இந்த சாரி ப்ளவுஸுக்கு நீங்கள் நார்மலாக வந்து ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்த மெத்தடெல்லாம் நான் வந்து என்ன சொன்னேன், நீங்கள் நேரடியாக துணியிலேயே போடலான்னு சொன்னேன், கரெக்டாக? இந்த மெத்தடு வந்து நீங்கள் பேட்டர்ன் போட்டுட்டு துணியில் வெட்டினா ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும், ஓகேவா? ஏன்னா நம்ம என்னதான் அதை தள்ளி தள்ளி பார்த்து எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டினாலுமே சின்ன சின்ன மிஸ்டேக் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இதே நாங்கள் பேட்டர்னை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை துணியில போட்டு வெட்டிக்குள்ள ஃபினிஷிங் வந்து இன்னும் பர்ஃபெக்ஷன் வரும். இந்த பேட்டர்னை போட்டு இதுவும் சரி, இதுக்கு அடுத்து போட போகிறோம் இல்லையா கட்டி கட்டோரி ப்ளவுஸ், அந்த கட்டோரி ப்ளவுஸ்க்கு கூட நம்ம வந்து பேட்டர்ன் போட்டுட்டு துணியில வெட்டுறது நல்லா.
ம்.
பேக்குக்கு போடுறதுன்னு கட்டாயம் இல்லை, ஆனால் ஃப்ரண்ட்டுக்கு வந்து நீங்கள் பேட்டர்ன் போட்டுட்டு துணியில வெட்டினீங்கன்னா ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்மளோட ப்ளவுஸில் இந்த நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்வோம், துணியை இந்த சைடில் வந்து உரல் பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும், அதாவது கரை பக்கம், அதை மடிப்போம் இல்லையா? இதை மடிக்கிறது எந்த அளவு மடிப்போம், மார்பு சுற்றளவை நாலாக பிரித்து அதில் ஒன்றரை இன்ச்சோ இல்லை ரெண்டு இன்ச்சோ உங்களுக்கு எவ்வளோ தையல் இடைவெளி வேணுமோ அதை கூட்டி அதைத்தான் நாங்கள் வந்து மடிக்க போகிறோம்.
மார்பு சுற்றளவு.
இப்போ இது பேட்டர்ன் யாருது உங்களுக்கு? இப்போ உங்களோட அளவு சொல்லுங்கள், நாலாக பிரித்து சொல்லுங்கள் அளவு.
எட்டே கால் ப்ளஸ் ரெண்டு.
எட்டே கால் ப்ளஸ் ரெண்டு, ஓகேவா? அந்த எட்டே கால் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு எவ்வளோ, பத்தே கால்.
பத்தே கால்.
அப்போ நீங்கள் ஒரு பத்தரை வரைக்கும் விட்டுக்கலாம், கால் இன்ச்சு கூட விடுறது தப்பு இல்லை, சரியா? இப்போ பத்தரை வரைக்கும் விடலாம். இப்போ இது கூட இருக்குது, அப்போ நீங்கள் எக்ஸாக்டாக என்ன அளவோ அதை மடிங்க. பேப்பர் வந்து வேஸ்ட் பண்ண, துணி துணியில் செய்கிறண்டாலும் பேப்பர் செய்கிறனாலும் வேஸ்ட் பண்ணாது. இந்த இப்போ நான் போடுறத நீங்கள் டேரெக்டாக ப்ளவுஸில் போடலாம். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் நீங்கள் கட்டிங் பேப்பரை போட்டு போட்டிங்கன்னா நல்லது, ஃபினிஷிங்காக தான்.
இங்கே மேல் சொல்லுங்க.
ஓ எவ்வளோம்மா?
பத்தே கால்.
பத்தே கால், பத்தே முக்கால் இருந்து இருந்துட்டோம். இல்லை எக்ஸாக்டாக பத்தரை வைக்கிறதுனாலும் விட்டோம். ஓகே, இப்போ என்ன செய்யணும், நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், மார்பு சுற்றளவை நாலாக பிரித்து மார்பு சுற்றளவு அளவை வந்து மடிச்சிட்டோம் தையலுக்கு இடையில விட்டு.
மார்பு சுற்றளவு.
ரெண்டாவது உயரம், ரெண்டாவது ஸ்டெப்பு உயரம். ஸோ இதெல்லாம் நம்ம ரெகுலராக செய்கிறது தான். ஒரு சி ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் மாறும், ஷோல்டர் மாறும், ஆமுல் மாறும். இது ரெண்டு மட்டும்தான் இதில் டிஃப்ரெண்ட் வரும். மற்றது எல்லாமே நீங்கள் ரெகுலராக என்ன செய்வீங்களோ அதுதான், பெருசாக டிஃப்ரெண்ட் கிடையாது. ஏன்னா இதில் வந்து நம்ம போட் நெக் செய்ய போகிறோம். இப்போ நீங்கள் வந்து டீப் நெக் வைக்க போகிறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னால் நீங்கள் என்ன ஸ்டெப் ஃபாலோ பண்ணீங்களோ அதே ஸ்டெப்பே இதுக்கும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து நம்ம டீப் நெக் வைக்கலை, போட் நெக் வைக்க போகிறோம். ஓகே, அதனால உங்களுக்கு ரெண்டு ஸ்டெப்பு மட்டும் மாறும். ஷோல்டரோட ஸ்டெப்பு மாறும், ஆமுலுக்கு வைக்கிற ஸ்டெப்பும் மாறும். இது ரெண்டு மட்டும்தான் டிஃப்ரெண்ட், மற்றது எல்லாமே ஸ்டாண்டர்ட் தான். அரை இன்ச்சு சீம் வந்து விடுங்க. ரைட்,
பேக் சைடில் உங்களோட அளவு என்னவோ அதை தான் மார்க் பண்ணணும். இது வந்து உங்களுக்கு பதினாலு இல்லையா, அந்த பதினாலு இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
பதினாலு மேலே வந்து தையலுக்கு அரை இன்ச்சு, அரை இன்ச்சு பாது பதினாலு ரெண்டு கோடு போடணும். ரைட்டா? டோட்டலாக ஷோல்டர் அளவு எவ்வளோ? பன்னெண்டரை. அதை ரெண்டா பிரிச்சு எவ்வளோமா? ஆறே கால். ஆறே கால் ப்ளஸ் கால் இன்ச்சு. ஆமுலோட அளவு அஞ்சே முக்காலா? அந்த அஞ்சே முக்கால் அப்படியே வைங்க, அதை மாற்றாதீங்க. சரியா? இப்போ அஞ்சே முக்கால்ல இருந்து அரை இன்ச்சு உள்ளுக்கு மார்க் பண்ணுவாங்க. ஓகேவா? இது எவ்வளோ? ஆறு ரெண்டா ஆறுக்கு மார்க் பண்ணுவோம். அரை இன்ச்சு வந்து உள்ளுக்கு,
எல்லா இந்த ப்ளவுஸுக்கு மட்டும் இதுக்கு மட்டும்.
இந்த ப்ளவுஸுக்கு மட்டும், இதுக்கு கொலர் ப்ளவுஸுக்கு ரெண்டுக்குமே அரை இன்ச்சு. இங்கே நம்ம இங்கே வந்து ஷோல்டரை ரெண்டாக பிரித்து அப்படியே வைக்கிறீங்க, தையலுக்கு விடுறீங்க. இது நீங்கள் ஏற்கனவே கால்குலேஷன் போட்டு வச்சிருப்பீங்க தானே, அந்த அளவே வச்சுக்கோங்க.
ம்.
இதுல இருந்து அரை இன்ச்சு உள்ளுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இது மட்டும்தான் வித்தியாசம் போட் நெக்கில், வேற எந்த ஒரு வித்தியாசம் கிடையாது. இப்போ போட் நெக்குக்கு வந்து மினிமம் நாலு இன்ச்சு கம்பல்சரி நீங்கள் வைக்கணும். இதை விட நீங்கள் குறைச்சிங்கன்னா அது போட் நெக்கே கிடையாது, நார்மல் நெக் ஆயிடும். நாலரை வரைக்கும் வைக்கலாம். ஆனால் நாலரை வைக்க வைக்க உங்களுக்கு இந்த அளவை நீங்கள் பார்க்கணும். இப்போ நாலரை நான் சும்மா ரஃப்பாக வைக்கிறேன், நாலரை இவளுக்கு வச்சுட்டேன். அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கு இதில் கால் இன்ச்சு தையலுக்கு போகுமா? இதுலேயே இப்படி தையலுக்கு போகுமா? அப்போ இது எவ்வளோ இருக்கும்? குட்டியாக வந்துடும்.
அப்போ இந்த சைஸுக்கு நாலு வச்சா போதும், நாலரை வைக்க தேவையில்லை. ஷோல்டர் வந்து கொஞ்சம் ப்ராடாக இருக்கிறவங்களுக்கு அஞ்சு வரைக்கும் கூட வைக்கலாம். நெக்கோட அகலம் எவ்வளோ வைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா இந்த ஷோல்டர் பக்கத்துலேருந்து ரெண்டரை இன்ச்சை விட்டுட்டு நீங்கள் மிச்சத்தை அப்படியே நெக்குக்கு விட்டுக்கலாம். ஏன்னா தைக்கையெல்லாம் போக உங்களுக்கு கரெக்டாக வந்துடும்.
சில பேர் வந்து ஷோல்டர் சின்னதாக இருந்தால் போடுவாங்க, சில பேர் வந்து சின்னதாக இருந்தால் போட மாட்டாங்க, கொஞ்சம் அகலமாக இருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ கஸ்டமரை கூட நீங்கள் கேட்டுக்கலாம் என்ன சைஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ இதில் ரெண்டரையை விட்டுட்டு மிச்சத்தை அப்படியே விட்டுருங்க. ஓகேவா?
போட் நெக்கை பொறுத்தவரையிலையும் கழுத்தோட அகலத்தை வந்து அதிகமாக எடுத்துகிட்டு கழுத்தோட டீப் இருக்குது பார்த்திங்களா, நெக்கு டீப், அதை வந்து நம்ம குறைவாக எடுத்தோம்னா ஃபினிஷிங் நல்லா அழகாக போட் ஷேப்புக்கு வரும். அப்போ மூன்றரை இன்ச் எடுக்கலாம், நாலு எடுக்கலாம். நாலரைக்கெல்லாம் போகாதீங்க, நாலரை அஞ்சு அதெல்லாம் போயிட்டிங்கன்னா நார்மல் நெக் ஆகிடும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து ஆறு தான் வருது, இன்னும் கொஞ்சம் சின்ன ஆட்களுக்கு வந்து அஞ்சு தான் வரும். அப்படின்னும் போது அது போட் நெக் ஷேப்புக்கு வராது. அதனால் மூன்றரை நாலு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப நல்ல பாடியாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாலரை வரைக்கும் போகலாம். நீங்கள் அதுக்கு கீழே கீழே இறக்கிட்டே போனீங்கன்னா அந்த போட் நெக் ஃபினிஷிங் வந்து நல்லா வராது. மெயினாக கழுத்து அகலம் வந்து அதிகமாகவும் டீப் கம்மியாகவும் இருக்கணும்.